இந்த வீடியோவில் வரும் எதையும் யாரும் ட்ரை பண்ண வேண்டாம், ஓகேங்களா? இவங்க செஞ்சாங்க அவங்க செஞ்சாங்கன்னு எதையும் ட்ரை பண்ணிடாதீங்க.
ஆமாம், நான் என்னோட ஓன் பர்சனல் ரிஸ்கில் ட்ரை பண்ணுறேங்க, யாரும் ட்ரை பண்ணாதீங்க.
ஆமாம்,
நான் ட்ரை பண்ணிட்டு சொல்கிறேன் அது. ஏன்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு மாதிரி ஸ்கின் இருக்கும். எனக்கு எப்படி இப்போ இது ஒர்க் ஆகும்னு தெரியல. நான் கிவ் அப் பண்ணாமல் 10 days அவங்க சொன்ன மாதிரி கம்ப்ளீட்டாக ட்ரை பண்ணலான்னு இருக்கேன்.
இதுக்கு மேலே கிவ் அப்பே பண்ண முடியாது.
பண்ண முடியும்.
ஒரு வழி ட்ரை பண்ணி தான் ஆகணும்.
ஏதோ ஒன்று ட்ரை பண்ணி இதுலேருந்து எப்படியாவது தப்பிச்சிடலாம் அப்படி சொல்லிட்டு எனக்கு ஒரு இது ஹோப் எனக்கு நடக்கும்னு தோணுது.
ஓகே, உங்க ட்ரை பண்ணி பார்க்கட்டும். எடிட்டர்
கண்டிப்பாக நடக்கும்.
கண்டிப்பாக நல்லதே நடக்கும்.
Everything will be all right, you'll see.
நான் ட்ரை பண்ணிட்டு சொல்கிறேன், அதுக்கப்புறம் பண்ணுங்கள். ஊருக்கு முன்னாடி ட்ரை பண்ணி எனக்கு சொல்லிடாதீங்க ப்ளீஸ். எதுனாலும் சீரியஸ் கேளுங்க.
சரி, அழுவாத அழுவாத, பேசாம இல்லை. எடிட்ரு இந்த கிளிப்பை வீடியோக்கு முன்னாடி போட்டுரு.
போட்டாச்சு. எங்க போட்ட மாதிரி படி.
So welcome to another episode of Moni and Mapla. ஓகேங்களா?
காதல் கட்டு சொல்லவே மாட்டேன்.
அது வரும், பின்னாடி வருங்க, சரிங்களா? நானே இப்போ காட்டு புகையில் இருக்கேன். இப்போ தான் ஆஃபீஸ் முடிச்சு கொஞ்சம் வேலையில் இருந்துச்சு, அதெல்லாம் முடிச்சுட்டு உட்காந்துட்ருக்கேன். ஸோ இப்போது ஆல்ரெடி ஒரு ரீல்ஸை வந்து அப்டேட் பண்ணியிருப்பாங்க. மேடம் நேற்று தான் ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்தாங்க. நேற்று மட்டும் இல்லை, பல நாள் ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்துக்கிட்டு தான் இருக்காங்க. அவங்க அந்த ஒரு ப்ராப்ளம் இருந்துச்சு, ஒரு இச்சிங் ப்ராப்ளம் மாதிரி ஒன்று இருந்துகிட்டே இருக்கும். ஏதாவது ஒன்று ஃபுட்டு சாப்பிட்டோன்னா அது சேராது. எந்த ஒரு நான்வெஜ் ஐட்டமாக இருக்கட்டும், டெய்ரி ப்ராடக்ட்டு, நிறைய ஐட்டங்கள் சேராது. அதை சாப்பிட்டாங்கன்னா அவங்க ஒரு இச்சிங் வர மாதிரி ஒரு ப்ராப்ளம் இருக்குது. நாங்களும் பார்க்காத டாக்டர் இல்லை, எல்லாரையும் பார்த்துட்டோம். இந்தியாவிலே பார்க்காத டாக்டர் இல்லை. சரி, வெளிநாட்டில் வந்து வெளிநாட்டு டாக்டர் பார்ப்போம்னா அவங்களையும் பார்த்துட்டோம். யாரை பார்த்தும் எந்த பிரச்சனையும் ஒன்றும் தீர்வு வரல. ஒரு 3 வருஷமாக ஒரு ஃபேமஸான ஒரு கோயம்புத்தூர்ல போய் ஒரு டாக்டரை பார்த்தா அவர் என்ன சொன்னாங்கன்னா, தம்பி ஒன்றும் பண்ண முடியாது, இந்த மாத்திரை தரேன் சாப்பிடு, சாப்பிட்டு இந்த மாத்திரையை சாப்பிடுன்னாரு.
ஆமாம்
எவ்வளோ நாளுக்கு இந்த மாத்திரையை சாப்பிட்டுட்டே இருக்க முடியும்னு சொல்லிட்டு அந்த
ஆமாம், சுகர்லாம் வந்தால் சாப்பிடுவீங்கல்ல அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிடு அப்படின்ட்டாரு என்னைய.
மாதிரி மேடம் சாப்பிட்டுன்னு இருந்தாங்க. சரிங்களா? எனக்கு பெருசாக இன்ட்ரெஸ்ட் இல்லை அந்த மாத்திரை சாப்பிட்றதில்ல. இருந்தாலும் வேறு வழி இல்லை. அந்த இச்சிங் வந்து தாங்க முடியாமல் சிவியர் சிவியர்னு வந்துக்கிட்டே இருக்கு. சரி, என்ன பண்ணலான்னு பார்த்தப்போ நேற்று இங்கே போய் ஒரு ஹாஸ்பிட்டலில் போய் செக் பண்ணாங்க. பிளட் டெஸ்ட் எடுத்தோம், எல்லா டெஸ்ட்டும் எடுத்தாங்க. இந்தியாலையும் டெஸ்ட் எடுத்துட்டோம், இங்கேயே டெஸ்ட் எடுத்துட்டோம். அது சரியே பண்ண முடியல. நாங்களும் எல்லா பார்க்காத டாக்டர்கள் எல்லாரையும் பார்த்ததுக்கப்புறம் நேற்று உங்க ஒரு வீடியோ போட்டிருந்துருப்பாங்க. இந்த மாதிரி ஒரு ஷார்ட்ஸ் அப்டேட் பண்ணப்போ
நான் ஆக்சுவலி ரொம்ப நாள் முன்னாடியே போடணும்னு நினச்சேன். சரி, யாராவது இந்த மாதிரி போட்டால் ஒரு சொல்யூஷன் யாராவது சொல்லுவாங்களா, காப்பாற்றுவீங்க.
யாராவது எங்களை காப்பாற்றுங்கள்னு இருக்கிற மாதிரி,
ஏன்னா எனக்கு எதுக்கு ஒரு மாதிரி ஃபெட்டப் ஆயிருச்சு, என்னடா பண்ணுறது இதுக்கு அப்படின்னு சொல்லி எனக்குமே ஒரு ஐடியாவே இல்லை. எல்லாமே ஸ்டாப் பண்ணி பார்த்துட்டேன். இப்போ தக்காளி, காஃபி எல்லாமே ஸ்டாப் பண்ணிட்டேன்.
சரிங்களா? இந்த மாதிரி போட்டப்போ அப்போதான் சொன்னாங்க, நிறைய பேருக்கு இந்த மாதிரி பிரச்சனை இருந்துருந்துச்சு, அவங்க இந்த மாதிரி ஹோம் ரெமடிலாம் ட்ரை பண்ணியிருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு. சரி, அந்த ஹோம் ரெமடி எவ்வளோ காஸ்ட்லியாக இருந்தாலும் பரவாயில்ல, அந்த ஹோம் ரெமடியை ட்ரை பண்ணி பார்த்துருவோம், அந்த ஒர்க் அவுட் ஆகுதா இல்லையான்ட்டு. இந்த மாதிரி யாருக்காவது பிரச்சனை இருந்துச்சுன்னா கண்டிப்பாக அதை ட்ரை பண்ணாதீங்க.
நாங்கள் பண்ணிட்டு உங்களுக்கு சொல்கிறோம்.
நாங்கள் ட்ரை பண்ணிட்டு இது ஒர்க் அவுட் ஆச்சு அப்படின்னா உங்களுக்கு சொல்கிறோம். ஏன்னா ஆல்ரெடி இதுக்காக நிறைய ஸ்பெண்ட் பண்ணியாச்சு, ஹாஸ்பிட்டலு டாக்டர்னு நிறைய என்னமோ பண்ணிட்டோம், சரியாகலை. இவங்களுக்கு பிடிச்சதை சாப்பிடவே முடியல. சாப்பிட வேண்டிய வயசுல இதெல்லாம் சாப்பிடாம எவ்வளோ நாள் அப்படியே இருக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு, சரி ஓகே என்ன ஆனாலும் பரவாயில்ல, இன்னைக்கு தான் சொன்னாங்க. அதை போய் நாங்கள் பார்க்குறோம். ஃபஸ்ட்டு இன்னைக்கு வாங்கிட்டு அதுக்கடுத்து என்ன பண்ணலாங்கிறத முடிவு பண்ணுவோம்னு சொல்லிட்டு குடு குடுன்னு ஓடி வாங்க போயிட்டோம். சரி ஓகேங்க. நிறைய பேர் சொன்ன ரெமெடி என்னென்னா, புளி இருக்குல்ல, சமைக்கிற புளி, அந்த கருப்பு கலர் புளியை நைட்டு முழுக்க ஊற வச்சு உச்சந்தலையிலேருந்து கால் வரைக்கும் நல்லா தேய்ச்சி ஊற வச்சு குளிங்க, பல நாளாக குளிக்காமல் இருந்திருப்பீங்கன்னு சொன்னாங்க.
ஏய்
அதனால் குடு குடுன்னு ஓடியா போய்
இல்லை, ஒருத்தவங்க வந்து இன்னைக்கு எனக்கு அவங்களாவே வந்து கமெண்ட் பண்ணாங்க, சாரி மெசேஜ் பண்ணாங்க. அவங்க வந்து இதுக்கு முன்னாடி அந்த கோரா டைஜஸ்ட்னு யூஸ்வலாக எல்லாம் டிஸ்கஸ் பண்ணாங்க இல்லையா, அதில் வந்து அவங்க ஒரு 4 வருஷத்துக்கு முன்னாடி பார்த்துருக்கேன், பார்த்துட்டு ஒருத்தவங்க போட்டிருந்தாங்க க்யூர் ஆச்சுன்னு. ஸோ நான் அதை வந்து ட்ரை பண்ணேன், எனக்கும் க்யூர் ஆச்சுன்னு போட்டிருந்தாங்க.
அந்த மனசு இருக்க, அதான் கடவுள்.
ஒரு 2 பேருக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக நடந்திருக்கு. அந்த ஒரு நம்பிக்கையில தான் சரி இது ஒரு அட்டம்ப்ட் ட்ரை பண்ணி பார்த்துருவோம் என்னதான் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு கருப்பு புளியும் காப்பர் இதில் தான் ஊற வைக்கணும்னு சொன்னாங்க. நார்மல் இல்லாமல் காப்பர் இந்த மாதிரி வெசல்ல வந்து நல்லா நைட் ஃபுல்லாக ஊற வச்சு நல்லா கரைச்சி நல்லா கெட்டியாக பேஸ்ட் மாதிரி ஆக்கி ஸ்கின் ஃபுல்லாக தேய்ச்சிக்க சொன்னாங்க. ஆக்சுவலி இதில் பிரச்சனை என்னென்னா டேமரிண்ட் வந்து சாப்பிடக்கூடாது, புளி தக்காளி இது எதுவுமே சாப்பிடக்கூடாது. அது சாப்பிட்டா வந்து அரிக்கும்.
எதுவுமே சாப்பிடக்கூடாதுங்க.
அதனால் எனக்கு என்னென்னா அது சாப்பிடவே கூடாது, அதை இவ்வளோ உடம்பு ஃபுல்லாக தேய்ச்சி 30 மினிட்ஸ் விடுறோமே அப்படின்னு எனக்கு அது பயமாக இருந்துச்சு. அவங்களும் என்ன சொன்னாங்கன்னா, நீங்கள் பண்ணும்போது அது பயங்கரமாக இச்சாகும், ஒரு 30 மினிட்ஸ்க்கு அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க, அப்படியே வந்து ஒரு 10 டேஸ் கண்டினியூஸாக பண்ணால் உங்களுக்கு அது சுத்தமாகவே ரிலீவ் ஆயிரும்னு சொன்னாங்க. சரி அதை ட்ரை பண்ணலான்னு நாங்கள் இன்றைக்கி வந்து எங்கே போக போகிறோம்,
ஏங்க இது ஒரு தமிழ் மார்ட்டுங்க, டிஸ்கவரி கார்டன்ஸில் இருக்க ஒரு தமிழ் மார்ட்டு.
அங்கே போய் இந்த செம்பு பாத்திரமும் அதை எடுங்க,
இந்த புளி செங்கக்கட்டி மாதிரி இருக்குல்ல,
இந்த புளியை வாங்கிட்டு வந்திருக்கோம். யாரும் ஃபஸ்ட்டு தயவுசெய்து ட்ரை பண்ணாதீங்க. நான் ட்ரை பண்ண போகிறேன், என்னோட பர்சனல் இதில் நான் ட்ரை பண்ண போகிறேன். ட்ரை பண்ணிவிட்டு நல்லது நடந்துச்சுன்னா கண்டிப்பாக உங்களுக்கு சொல்கிறேன். கண்டிப்பாக நல்லது நடக்கும்.
இல்லை
எனக்கு ஆல்ரெடி வந்து கேக் சாப்பிட்ற கனவுலாம் வந்துருச்சு.
அப்படி இல்லை, இது இவங்க ட்ரை பண்ணி உங்களுக்கு சரியானாலும் மற்றவங்க யாரும் ட்ரை பண்ணாதீங்க. ஃபஸ்ட்டு ஹாஸ்பிட்டலுக்கு பாருங்க. நாங்கள் ஹாஸ்பிட்டலில் பார்த்துட்டோம் 4 வருஷமா.
இல்லை ஆக்சுவலி நிறைய பேர் கமெண்ட் பண்ணதான் ஹாஸ்பிட்டல் போய் ஒன்றும் சரியாகலன்றது தான்.
இல்லை மேபி அவங்களுக்கு வேற பிரச்சனையா இருக்கலாம், நமக்கு என்ன தெரியும்.
இல்லை நான் சொல்கிறது யூட்டிகேரியா இருக்கவங்களுக்கு மட்டும்.
அது முதல்ல யூட்டிகேரியாவா நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. இவங்க 4 வருஷமா செக் பண்ணிருக்காங்க, அது யூட்டிகேரியா தான் ஓகேங்களா. பிளட் டெஸ்ட் எப்போ எடுத்தாலும் அதே பிரச்சனை தான் சொல்லி வருது. என்னென்னமோ ட்ரீட்மெண்ட்லாம் பண்ணி பார்த்தாச்சு, ஒர்க் அவுட் ஆகலை. சரி கடைசியாக சொன்ன ஏதோ பாட்டி வைத்தியங்கிற மாதிரி ஓகே இதை போட்டு பார்ப்போம், இதை போட்டு பார்த்தும் ஒர்க் அவுட் ஆகலை அப்படின்னா ஒன்றும் பண்ண முடியாது.
ஆமாம், ஒரு பாட்டி ஏதோ சொன்னாங்க அப்படின்னு சொன்னாங்க.
ஆனால் ஒர்க் அவுட் ஆகும்னு சொல்லி மன வலிமையாக நம்பிக்கைன்னு இருக்கும். அதனால தான் இன்னைக்கு சாயங்காலம் சொன்ன உடனே உடனே போயிட்டோம்.
ஆமாம்,
ஃபர்ஸ்ட் நாங்கள் என்ன நினைச்சோம், சரி ஊர்லேருந்து கொஞ்சம் நல்ல புளியெல்லாம் வாங்கிட்டு வர சொல்லுவோம், அதெல்லாம் வாங்கிட்டு வர சொல்லுவோம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்.
கருப்பு புளி அங்கே கிடைக்கும் அப்படின்னு.
ஊரெல்லாம் வேணாம், எனக்கு இன்னைக்கே வாங்குறோம், நம்ம போய் வாங்கிட்டு அடுத்த ஒரு 10 நாளைக்குள்ள அது என்னன்னு டெஸ்ட் பண்ணி அந்த ரிசல்ட் ஒர்க் அவுட் ஆகுதா ஆகலை, அட்லீஸ்ட் கொஞ்சம் குறைஞ்சா கூட போதும், படிப்படியாக குறைஞ்சா கூட போதும், இமீடியட்டாக சரியாகட்டாலும் படிப்படியாக கொஞ்சம் குறைஞ்சா போதும். எதுவுமே சாப்பிட முடியாது, சிக்கனு மட்டனு ஃபிஷ்ஷுன்னு எதுவுமே திங்க முடியாது. மேடம் எல்லாமே சாப்பிடுவாங்க, ஆனால் இப்போ எதுவுமே சாப்பிட முடியல. எல்லாரும் போகிற இடத்துல கேட்பாங்க, ஏம்மா வெஜ்ஜாம்மா?
அது எல்லாரும் கேட்கும்போது எனக்கு ரொம்ப சங்கடமா இருக்கும். எல்லாரும் வந்து எனக்கு இல்லை இவளுக்கு அலர்ஜி அப்படின்னு சொல்லும் போதெல்லாம் என்னடா நம்ம ஏதோ பேஷண்ட் மாதிரி ஆயிடுச்சே நம்ம நிலமை அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிட்றது கூட செகண்டரி தான். எனக்கு இந்த மாதிரி 4 பேர் கேட்கும் போது எனக்கே ரொம்ப சங்கடமா இருக்கு. இல்லைங்க எனக்கு ஸ்கின் அலர்ஜி அப்படின்னு சொல்றதுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு.
ஒன்றும் பண்ண முடியாது. ஏன்னா நான் கல்யாணம் முடிச்சு புதுசாக போனோங்க.
நிறைய
நிறையா வீட்டுக்கு விருந்து போகல. நாங்கள்
நாங்கள் விருந்துக்கே அதனால தான் நான் எங்கேயுமே போகல.
எங்கள் மாமா வீட்டுக்கு விருந்துக்குங்கெல்லாம் போனோம். நிறைய வீட்டுக்கு போனப்போல்லாம் வந்து என்ன சொன்னாங்கன்னா, எல்லாருமே நான்வெஜ் தான், தடபுடலாம் நான்வெஜ் செய்வாங்க. நான் நான்வெஜ் சாப்பிடுவேங்கிறதுனால மேடம் வந்து இல்லைங்க வெஜ்ஜு அப்படின்னு சொன்னாங்க.
எனக்கு ரொம்ப சங்கடமா இருந்துச்சு.
வெஜ்ஜா என்ன ஸ்ரீதர் சொல்ற, லவ் மேரேஜ் என்ன வெஜ்ஜு சாப்பிட்ற பிள்ளைகளை முடிச்சிருக்க, நீ எல்லாம் வெஜ்ஜு சாப்பிட்ட பக்கத்துலேயே போக மாட்டேன் அப்படின்னு நினைச்சாங்க. நான் லவ் பண்றப்ப இந்த பிரச்சனை இல்லை, அப்பெல்லாம் அடிச்சு துவம்சம் பண்ணிட்டு தான் இருந்தாங்க. அப்ப இந்த பிரச்சனை இருந்தப்பவும் அடிச்சு துவம்சம் பண்ணிட்டு தான் இருந்தாங்க. அதுக்கப்புறம் சரி ஓகே, இதுக்கப்புறம் கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணாதான் சரிப்பட்டு வரும்னு சொல்லிட்டு சரி ஓகே இதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக குறைக்கலாம்னு சொல்லி குறைச்சு பார்த்தோம். என்னென்னமோ எல்லா ஃபுட்டையும் கண்ட்ரோல் பண்ணோம், என்னென்னமோ பண்ணி பார்த்தாச்சு, எதுக்கும் ஒர்க் அவுட் ஆகலை. கடைசியில் இந்த ஒரு மூட்டை புளிக்கு தான் சரியாகும்னு நினைக்கிறேன். புளியில நல்லா ஊற வச்சு குளிப்பாட்டி எடுத்தால் மட்டும்தான் ஏதோ ஒன்று நடக்கும்னு நம்புகிறோம். சரியா?
பயங்கர ஒரு ஹோப்பு, பயங்கர பாசிட்டிவிட்டியா இருக்கு மத்தியானத்துலேருந்து. எனக்கு மதியம் தூங்கினவே எனக்கு கேக் சாப்பிட்ற மாதிரி கனவு வந்துருச்சு.
இது வந்து நமக்கு ரொம்ப சாதாரணமாக தெரியும், இதெல்லாம் சாப்பிடலாமா சாப்பிடாம, மீன் கேக் சாப்பிடலாம் ஒரு விஷயமானு தெரியும். ஆனால் 4 வருஷமா சாப்பிடாம இருக்கிறது எவ்வளோ கஷ்டம். அந்த கஷ்டத்துலலாம் இருக்கா. சரி ஓகே, இதுக்கப்புறமா சரியாகி நல்லா சாப்பிட்டா சரி.
One last time. One last time.
செய்முறை ஓகேங்களா?
ஒரு பெரிய சைஸ் குண்டு புளியை எடுத்துக்கணும்.
குண்டு புளிலாம் இல்லை, கருப்பு புளி.
கருப்பு கலர் புளி, பழைய புளி.
ஓகேங்களா? கிருட்டு கிருட்டு கிருட்டு.
கத்திரிக்கோள் இல்லை என்றால் இப்படி.
இன்னும் கொஞ்ச நேரத்தில் இப்போ கையை மட்டும் அறுத்துருந்தானே இப்போ என் காதை கட்டி அடி வாங்கியிருப்பேன்ட்ட.
ஏய்,
இப்போ அவ இருக்க மாட்டான், நான் தான் இருப்பேன்னா 2 திட்டு வாங்கியிருக்கான். இப்படி பிடிச்சி இப்படி அறுக்கணும்.
இனிமேல் நான் உங்கள்கிட்ட பேச மாட்டேன் வாழ்க்கையிலேயே.
சரி என்கிட்ட பேசாத, தயவு செஞ்சு என்கிட்ட பேசாத.
எப்படா பேச மாட்டேன்னு தானே வெயிட் பண்ணுறேன். சி,
கை ஒரு செகண்ட் என்ன கை விரல் கட்டாயிருக்கும்.
ரைட் விடு.
நம்ம ஊரில் மாதிரி துண்டு துண்டாக கிடைக்காதான், ப்ரௌனி மாதிரி இருக்குது பார்க்க லைட்டா. ஓ my God, இவ்வளோ பெரிய கட்டியும்
ஒரு கட்டியை எடுத்து இதுக்குள்ளே போட்டுக்கவும். ஆக்சுவலாக உடம்பு ஃபுல்லாக வைக்கணும்னா இது பத்தாதுன்னு நினைக்கிறேன் எனக்கு தெரிஞ்சு.
என்னை ஏதோ அவமானப்படுத்துன மாதிரி தெரிஞ்சு
இல்லை இல்லை அப்படி சொல்ல வரல. இதை பற்றி யாருக்காச்சும் வேற யாருக்காவது ஐடியா இருந்து இவங்க சரி பண்ணியிருந்தீங்கன்னா கொஞ்சம் தயவு செஞ்சு சொல்லுங்க. வேற யாராவது டாக்டர் பார்த்துருந்தீங்கன்னா இதை பண்ணலாமா பண்ணக்கூடாதுங்கிறதையும் சொல்லுங்க. தண்ணி ஃபுல்லாக ஊற்றி, ஃபுல்லாக ஊற்றல, அது முங்குற அளவுக்கு ஊற்றி ஊற வச்சிருங்க.
முங்க வச்சிடுறோம். காப்பர் வெசல்ல தான் ஊற வைக்கணும்னு சொன்னாங்க.
ஆமாம்,
கண்டிப்பாக காப்பர் வெசல்ல தான் வைக்கணும்னு சொன்னாங்க. அதனால
எனக்கு தெரிஞ்சு ஏதாவது கெமிக்கல் ரியாக்ஷன் இருக்கும்னு நினைக்கிறேன்.
ஆமாம் ஆமாம், புளிக்கும் இதுக்கும் இந்த காப்பர் வெசல்லாம் புளி வச்சு தான் க்ளீனே பண்ணுவாங்க.
காப்பர் புளியெல்லாம்
இந்த மாதிரி எண்ணெய் க்ளீன் பண்ணுறோமா?
கத்தி வச்சு இப்படி சுரண்டி தான் எடுக்கணும். இதுக்கு மேலே க்ளீன் பண்ணால் எதாலையும் க்ளீன் பண்ண முடியாது.
டேய், நான் பெயிண்ட தாண்டா எடுக்க சொன்னேன், உசுரை எடுக்க சொல்ல.
ஓகே, இந்த செய்முறை அப்ளை பண்ணி பார்த்துட்டு ரிசல்ட்டை வருமானு சொல்லுவாங்க. அரிச்சு அழுகிறதெல்லாம் பார்த்து சொல்லுவாங்க. அவங்களோட டே டு டே விளாக்ல நீங்கள் வந்து சந்தோஷமா பார்த்து மகிழுங்க அவங்க அழுகிறத.
சரிப்பா, see you in another episode.
நன்றி, வணக்கம். அதான் சொல்ல மாட்டேன், ஊமையாக சொல்வேன்.